DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு பொதுவாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை பித்த வெடிப்பு. கால் பாதங்களில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பாலம் பாலமாக வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக நகரங்களில் இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் இது அதிகமாக இருக்கும். ஏன்னா பாதணிகள், காலணிகள்னு சொல்லக்கூடிய அந்த செருப்பு போட்டு நடக்க மாட்டாங்க, வெறுங்காலேயே நடப்பாங்க. காட்டில் வேலை செய்வாங்க, வீட்டில் தோட்டத்தில் வேலை செய்வாங்க. அந்த காலணிகளை பயன்படுத்தவே மாட்டாங்க. அவர்களுக்கு இந்த பித்த வெடிப்பு அழுக்கு சேர்ந்து ஏற்படுவது இயற்கை. ஆனால் இன்று நகரங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த பித்த வெடிப்பு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்குது. சரி, பெரியவங்களுக்கு தான் இருக்கா அப்படின்னா குழந்தைங்களுக்கும் இருக்குது. என்னென்ன காரணங்களால் இந்த பித்த வெடிப்பு வரலாம்? முதல்ல நாம் குளிக்கும் பொழுது பாதத்தை தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இன்றைக்கி யாருக்கிட்டையுமே கிடையாது. முன்னையெல்லாம் நம்ம முன்னோர்கள் குளிக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கல், பாறாங்கல்னு சொல்லலாம் அல்லது கூழாங்கல்னு சொல்லலாம், ஒரு கல்லை போட்டிருப்பாங்க. பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அதில் மஞ்சள் தேய்ச்சி அதை எடுத்து உடம்புல தடவி குளிப்பாங்க. அதே போல் குளித்து முடித்த பிறகு என்ன பண்ணுவாங்க, அந்த கால் இரண்டையும், அந்த குதிகாலும் சரி, எதையும் பாதத்தையும் சரி நல்லா தேய்ப்பாங்க. ஏன்னா குளித்து முடித்த பிறகு அதெல்லாம் ஈரமாக இருக்கும். அந்த ஈரம் இருக்கும் பொழுது அந்த பாதத்தை தேய்க்கும் பொழுது அந்த பாதத்தில் சேர்ந்து இருக்கின்ற அந்த அழுக்கெல்லாம் என்னாகும், கொஞ்சம் கொஞ்சமாக அது சேராமல் அது தடுக்கப்படும். பித்த வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இன்னும் நிறைய காரணங்கள், சத்து குறைபாட்டினால வரலாம், அல்லது இவர்கள் போட்டு நடக்கின்ற பாதணிகள் அந்த செருப்புனால் ஒவ்வாமையினால் வரலாம், அல்லது தேஞ்ச செருப்பை போட்டே நடப்பாங்க, ரொம்ப நேரம் ஒரே இடத்துல இருப்பாங்க, வெறுங்காலிலேயே நடப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த பித்த வெடிப்பு இன்றைக்கி காமனாக எல்லாருக்குமே இருக்குது. இதை குணப்படுத்தவே முடியாதா? இதற்கு சிகிச்சையே கிடையாதா? வராமல் தடுக்க முடியுமானா நிச்சயமாக முடியும். நீங்கள் நினச்சா மட்டும்தான் இது வராமல் தடுக்க முடியும். தினசரி பாதத்தை தேய்ச்சி குளிக்கணும். நம்மளுடைய பாத்ரூமில் குளியல் அறையில் என்ன பண்ணுங்கள், ஒரு சின்ன கல், இந்த கால் பாதம் தேய்க்கிற மாதிரி மஞ்சள் தேய்க்கிற மாதிரி ஒரு கல்லை நீங்கள் பாத்ரூமில் போட்டுக்கணும். குளித்து முடித்த பிறகு என்ன பண்ணணும், அந்த பாதத்தை நல்ல எல்லா பக்கமுமே நம்ம தேய்க்கும் பொழுது அதில் அழுக்கு சேராது. அந்த அழுக்கு சேரனால ஏற்படக்கூடிய அந்த பித்த வெடிப்பை வந்து வராமல் நம்ம தடுக்க முடியும். அதற்கு பிறகு சத்து குறைபாடு. சத்து குறைபாடு எதனால் ஏற்படும்? சத்தான காய்கறிகள் சாப்பிடலை, கீரை சாப்பிடலை, பழங்கள் சாப்பிடலை, நேரத்துக்கு சாப்பிடலை, வேண்டிய அளவு சாப்பிடலைன்னா சத்து குறைபாடு ஏற்படும். அதற்கு பிறகு மலச்சிக்கல் இருந்தால் கூட, மலச்சிக்கல் இருந்தாலும் அதனால் கூட பார்த்திங்கன்னா இந்த கால் பாதங்களில் வந்து வெடிப்பு ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியும். அதனால் சத்து குறைபாட்டை சரி செய்யணும். அதே போல் கால்கள் சேர்கின்ற அந்த அழுக்கை வந்து தினசரி நம்ம வந்து சுத்தப்படுத்தணும். அதற்கு பிறகு மருந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்த மருத்துவத்தில் மிக மிக எளிதான மருந்து, விலை குறைவான மருந்து என்ன இருக்குன்னா கிளிஞ்சல் மெழுகு அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். பித்த வெடிப்பு இருக்கிறவங்க, அதாவது பாத வெடிப்பு இருக்கிறவங்க அந்த கிளிஞ்சல் மெழுகை வாங்குங்க. அதில் என்ன இருக்குன்னா கிளிஞ்சல், நெல்லிக்காய், ஆமணக்கு எண்ணெய், கொட்டமுத்தி எண்ணெம்பாங்க. இந்த மூணும் சேர்ந்த அந்த கிளிஞ்சல் மெழுகை வாங்கி என்ன பண்ணுவாங்க, தேங்காய் எண்ணெய் அல்லது ஆமணக்கு எண்ணெயில், அதாவது விளக்கெண்ணெயில் என்ன பண்ணுவாங்க, குழைச்சி இரவு படுக்கும் பொழுது தொடர்ந்து அந்த பாதங்களில் இருக்கக்கூடிய வெடிப்புகளில் தடவி வருவாங்க. தடவி வரும் பொழுது 1 மாதம் 2 மாதம் அந்த நோயினுடைய அந்த பித்த வெடிப்பினுடைய நிலைக்கு தக்கவாறு என்னாகும், விரைந்து வந்து குணமாகும். அதனால் பித்த வெடிப்பு இருந்தால் நல்ல உணவு இருக்கணும், மலச்சிக்கல் இருக்கக்கூடாது, தேஞ்சு போன செருப்புகளை வந்து பயன்படுத்தக்கூடாது, குளிக்கும் பொழுது அழுக்கு தேய்ச்சி குளிக்கணும். அதற்கு பிறகு மருந்து என்று எடுத்துக்கொண்டால் அந்த கிளிஞ்சல் மெழுகை தேங்காய் எண்ணெய் அல்லது ஆமணக்கு எண்ணெயில் குழைத்து இரவு படுக்கும் பொழுது தொடர்ந்து அதை நீங்கள் போட்டு வந்தால் அந்த பித்த வெடிப்பு எங்கே போச்சுன்னே தெரியாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.